Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். டெய்லர் ராஜா தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் துப்பாக்கி முனையில் அப்படிங்கிற செய்தியை நீங்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. யார் இந்த டெய்லர் ராஜான்னு சிலர் தெரிஞ்சிருப்பீங்க, பலர் மறந்திருக்க கூடும். ஆனால் இந்த டெய்லர் ராஜா செய்த பயங்கரவாத செயலை இந்தியா மறந்திருக்காது. பயங்கரவாதத்தை எதிர்க்கக்கூடிய உலக நாடுகளும் மறந்திருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினான்கு காதலர் தினத்தை கொண்டாடிட்டு இருந்துச்சு. அன்றைய தினத்தை கருப்பு தினமாக மாற்றியதுதான் இந்த டெய்லர் ராஜாவும் அவருடைய அல்உமா அப்படிங்கிற இயக்கமும். இந்த அல்உமா இயக்கத்துக்கு தலைமையா செயல்பட்டது எஸ் ஏ பாஷா. அப்படி என்னதான் கோவையில் நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பேர் குண்டு வெடிப்புல பலியானார்கள். ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்டோர் அந்த காயத்தால பாதிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நிகழ்த்தினது அல்உமா அப்படிங்கிற இயக்கமும் இந்த எஸ் ஏ பாஷா, டெய்லர் ராஜா உள்ளிட்ட நபர்களும் தான் அப்படிங்கிறது தான் அதிர்ச்சி தகவலாக மாறுச்சு. ஏன் இது நடந்துச்சு? இந்த குற்றத்திற்கு பின்பு யாரெல்லாம் இருந்தாங்க? கோவை குண்டுவெடிப்பு இன்னும் ஆறாத தழும்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அதனுடைய பின்னணியை முழுமையா இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அத்வானி கோவையில பாஜக வேட்பாளராக போட்டியிடுற சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரிச்சு தேர்தல் பிரச்சாரம் செய்யறதுக்காக கோயம்புத்தூருக்கு வராரு. பிப்ரவரி பதினான்காம் தேதி அவர் வாரார்னு தெரிந்து கொண்ட அல்உமா இயக்கத்தை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட பல இடங்கள்ல குண்டுவெடிப்பு நிகழ்த்துறதுக்கு தயாராகிறாங்க. அப்படி அவங்க நடத்துகிற அந்த குண்டு வெடிப்புல சரியா அவங்க போட்ட பிளான் படி மூன்று முப்பது மணிக்கு அத்வானி அந்த இடத்துக்கு வந்த உடனே குண்டு வெடிக்கணும் அப்படின்னு ஜெலட்டின் குச்சிகள் போன்றவற்றை பயன்படுத்தி டைமர்ஸ் எல்லாம் செட் பண்ணி குண்டை தயார்படுத்தி வச்சிருந்தாங்க.
நல்ல வேளை அத்வானி வந்த விமானம் லேட் ஆயிடுச்சு. திருவனந்தபுரத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு வர்றதுக்கு நான்கு பதினைந்துக்கு அவர் வரார். நான்கு பதினைந்துக்கு அத்வானி அங்கு வருவதற்கு முன்பாக கோவையை சுற்றி கிட்டத்தட்ட பனிரெண்டு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல பதினோரு இடங்கள்ல பனிரெண்டு குண்டுகள் வெடிக்கப்பட்டுச்சு. ஐம்பத்தி எட்டு பேர் தங்களுடைய உயிரை பலி கொடுத்தாங்க அந்த குண்டு வெடிப்புல. அதுக்கு என்ன காரணம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த குண்டு வெடிப்பு நிகழ்ந்து அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியாத விஷயமா தான் இருக்கு. இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்திய அல்உமா இயக்கம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லணும்னா, ஓராண்டுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஒன்பது செல்வராஜ் அப்படிங்கிற போக்குவரத்து காவலர் அல்உமா இயக்கத்தை சார்ந்தவர்களால குத்தி படுகொலை செய்யப்படுகிறார். அதுக்கு என்ன காரணம்? அன்னையிலிருந்து துவங்கிய பிரச்சனைகள் தான் கோயம்புத்தூர்ல மதக்கலவரமா மாறுது. அந்த மதக்கலவரத்திற்கு பின்னாடி இருந்த சண்டை, அந்த மதக்கலவரத்திற்கு பின்பு அந்த அல்உமா இயக்கத்தை சார்ந்தவர்கள் வெறும் ஆறு பேரா இருந்தவங்க எண்ணூற்றுக்கும் மேற்பட்டோரா மாறுறாங்க. அவங்களுடைய திட்டம், அவங்களுடைய பிளானுக்கு பின்னணியில தான் இந்த குண்டு வெடிப்பு அங்கே நடந்துச்சு. கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்புரம், காந்திபுரம் பஸ் நிலையம், கோவை ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கிங், பாஜக நிர்வாகி நடத்தி வந்த டிராவல்ஸ் ஏஜென்சி அலுவலகம், ஒப்பணக்கார வீதியில இருந்த ஒரு நகைக்கடை, ரத்னபுரியில இருந்த பாஜக அலுவலகம் அப்படின்னு பல இடத்துல மறைத்து வைத்திருந்த அந்த குண்டுகள்லாம் வெடிச்சுது. கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒரு குண்டு வச்சிருந்தாங்க. அதுல சிக்கி சிகிச்சையில இருந்த நோயாளிகளும் பலியானாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கோயம்புத்தூரை மட்டும் இல்லை, இந்தியாவையே கலங்கடிச்சிருச்சு. அன்றைய தினம் மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் தனியார் மருத்துவமனைகளில் நிறைய பேர் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. சிலருடைய உடல் பாகங்கள்லாம் கருகி கிடைச்சிது. சிலருக்கு கண் பார்வை போயிருந்துச்சு. கோவையில் அனைத்து மருத்துவமனைகளிலும் குண்டடிப்பட்டவர்களுடைய உடல்கள் நிரம்பி இருந்துச்சு. ஆறு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு வர்ற வழியிலேயே இறந்துட்டாங்க. நேரடியாக அவங்களுடைய உடல்லாம் பிணவரைக்கு கொண்டு போகப்பட்டுச்சு. குண்டு வெடிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் தமிழகத்தில் செயல்பட்டு வந்த பல இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கமான அல்உமா மற்றும் ஜிகாத் கமிட்டி அமைப்புகள் தடை செய்யப்பட்டன. அன்னைக்கு இரவே தேடுதல் வேட்டை ஆரம்பமானது. கோவையில் இன்னும் எத்தனை இடங்கள்ல வெடிகுண்டுகள் வெடிக்குமோ அப்படிங்கிற அச்சம் ஏற்பட்டுச்சு. அத்தனையும் செயலிழக்கிறதுக்கு அந்த துரித நடவடிக்கையில காவல்துறையினர் ஈடுபட்டாங்க. அதுல குறிப்பா திருமால் தெருவில் இருந்த ஒரு கல்யாண மண்டபத்துல தண்ணீர் ட்ரம்ல வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு அப்போ கைப்பற்றப்பட்டுச்சு. அதுல எடுத்து பார்க்கும்போது பேட்டரியோடு டெட்டனேட்டர் சகிதம் வெடிகுண்டு அந்த தண்ணி தொட்டிக்குள்ள இருந்துச்சு. அந்த ட்ரம்மினுடைய கைப்பிடியில ஒரு சுவிட்ச் பொருத்தி இருந்தாங்க. இது எளிதா எடுத்து செல்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. அதே தெருவில் ஒரு தர்காவில் இன்னொரு வெடிகுண்டு இருந்துச்சு. பொதுக்கூட்டம் முடிஞ்சு, அதாவது அத்வானியுடைய பொதுக்கூட்டம் முடிஞ்சு இந்த திருமால் தெருவழியா வரக்கூடியவங்க தப்பிவிடக்கூடாது அப்படின்னு அந்த தெருவுலையும் எழுபது கிலோ வெடிமருந்து நிரப்பப்பட்ட ஒரு கார் அங்கே இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு வழியாக செயலிழக்க வைத்து விட்டனர். தீவிர தேடுதல் வேட்டையில சென்னை திருவல்லிக்கேணியில மறைஞ்சிருந்த அல்லுமா அமைப்பினுடைய தலைவர் பாஷா கைது செய்யப்பட்டான். அவனுடைய ஆதரவாளர்களை வீட்டிலையும் ஏராளமான வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டுச்சு. வெடி மருந்துகள் மொத்தமாக அள்ளிட்டு வந்தாங்க. குறிப்பாக கொடுங்கையூர்ல ஒரு வீட்டில் மறைத்து வைத்திருந்த ஜெலட்டின் குச்சி, பைப் வெடிகுண்டு, பெட்ரோல் வெடிகுண்டு, எலக்ட்ரிக்கல் டெட்டனேட்டர், ஏராளமான கத்தி இதெல்லாம் கைப்பற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல மும்பையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பிற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோவையில் நடைபெற்ற தொடர் குண்டுவெடிப்புக்கும் ஏராளமான ஒற்றுமைகள் அன்று காணப்பட்டன. கோவையில் நடந்த இந்த குண்டுவெடிப்பை விசாரிக்கிறதுக்காக நீதிபதி பி ஆர் கோகுலகிருஷ்ணன் கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. அவர் இந்த விசாரணையை மேற்கொண்டார். இதுல கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இந்த ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதுல பாஷா மரணம் அடைஞ்சிட்டாரு. அதுல ஒருத்தன் தான் இந்த டெய்லர் ராஜா. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருடமா தலைமறைவா இருந்துட்டு இருந்தான். பல இடங்கள்ல தலைமறைவாக இருந்த டெய்லர் ராஜா சத்தீஸ்கர்ல தீவிரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாளுக்கு பிறகு என்னெல்லாம் புதிய தகவல்கள் கிடைக்க வருது, இந்த வழக்குல இன்னும் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகின்றன பார்க்கலாம்.